அன்பான இதயம் கொண்ட அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இறைவனால் அருளப்பட்டதும் அடியேனால் எழுதப்பட்டதுமான ஏறக்குறைய இருபதாயிரம் பாடல்களை கொண்ட செல்வராமாயணம் என்னும் ஒரு புதிய Ramayana காவியத்தை இந்த தளம் மூலமாக நாம் வழங்கி வருகிறோம். இந்த செல்வராமாயண காவியத்திலிருந்து கடந்த பகுதிகளில் நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது பாடல் வரை பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியிலே செல்வராமாயண காவியத்தின் நூற்றி நாற்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம் மனவினை காலம். சனக மன்னனுக்கு ராம லக்குவரை விஸ்வாமித்திர முனிவர் அறிமுகம் செய்து வைத்தார். பாடல் எண் நூற்றி நாற்பது. பெரும் முனியும் மகிழ்ந்துடனே பெரும் ஞானி அவன் அறிய அருமைந்தர் இருவரையும் அறிமுகம் செய்து வந்தாரே. இருவருமே தயரதரின் இதய மைந்தர் துவண்டு விடா விரும்பு வீர பண்பு உயர்வே விளைப்பர் என்றார் தவம் சுவைத்தே. இதுவே அந்த பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். பெரும் முனியும் மகிழ்ந்துடனே பெரும் ஞானி அவன் அறிய. சனக மன்னனை அன்புடனும் பணிவு கொண்டும் பாதம் பணிந்து வணங்கிய ராமனின் பணிவு மிக்க அந்த செயலை கண்டு பெரும் முனிவராகிய விஸ்வாமித்திரரும் மகிழ்ச்சியடைந்த வண்ணமாய் அனைத்தும் அறிந்த பெரும் ஞானியாகிய சனக மன்னனுக்கு அவன் அறியும் வண்ணமாய் அருமைந்தர் இருவரையும் அறிமுகம் செய்து வந்தாரே. அருமை மிக்க மைந்தர்களாகிய ராமனையும் இலக்குவனையும் அறிமுகம் செய்து வைத்து மேலும் மகிழ்ச்சி அடைந்தார். இருவருமே தயரதரின் இதய மைந்தர் துவண்டு விடா விரும்பு வீர பண்பு உயர்வே விளைப்பர் என்றார் தவம் சுவைத்தே. இந்த இரண்டு வரிகளுக்கான விளக்கத்தை காண்போம். அவ்வாறு அறிமுகம் செய்து வைத்த அவர்கள் இருவரையும் கோசல நாட்டின் மன்னராகிய தயரதரின் இதயத்தின் மைந்தர்கள் என்று குறிப்பிட்டு அவர்கள் இருவரையும் தயரத மன்னனின் மிகுந்த நேசம் மிக்க மக்கள் என்று அந்த முனிவர் விஸ்வாமித்திரர் தெளிவுபடுத்தினார். அத்துடன் அவர்கள் இருவரும் தாம் செய்யும் போர் மற்றும் செயல் முயற்சிகள் யாவற்றிலும் துவண்டு விடாத அனைவரும் விரும்பும் வண்ணம் வெற்றி பெறும் தன்மை கொண்ட மாவீரர்கள் என்று கூறியதோடு மட்டுமல்லாமல் உயர்ந்த பண்புகளையும் கொண்டவர்கள் என்று சொல்லி அவர்களை அறிமுகப்படுத்தினார். இங்கே துவண்டு விடா விரும்பு வீர பண்புயர்வே விளைப்பர் என்ற சொற்களின் உள்ளார்ந்த பொருளை நாம் கவனிக்க வேண்டும். அந்த உள்ளார்ந்த பொருள் என்னவென்றால், மிதிலை நகர மக்களும் மன்னரும் விரும்பி ஏற்கக்கூடிய, விரும்பி எதிர்பார்க்கக்கூடிய சிவவில்லை வளைப்பதற்குரிய துவளாத மன வலிமையை கொண்டவராக அங்கே தயரத மைந்தர் திகழ்கிற காரணத்தால் சீதையை மணம் புரிவதற்கு வேண்டிய வல்லமை பொருந்திய அந்த வில்லை வளைப்பதற்குரிய அந்த வீர செயலை செய்வதற்குரிய வீர தகுதியை உடையவர்கள் அவர் என்றும், அத்தகைய வீர தகுதி கொண்ட அவர்களால் அனைவரும் விரும்பி எதிர்பார்க்கக்கூடிய வீரம் என்னும் பண்பின் உயர்வால் விளையக்கூடிய வெற்றியே கிடைத்து நலமே விளையும் என்னும் கருத்தே இந்த சொற்றொடருக்குரிய உள்ளார்ந்த பொருளாகும். விஸ்வாமித்ர முனிவரானவர் ராம லக்குவரா முன்னாளில் தான் செய்து முடித்த தனது தவம் அடைந்த வெற்றியால் பெற்ற மகிழ்ச்சியை தன்னுடைய மனத்துக்குள்ளே எண்ணி அந்த தவத்தின் வெற்றி அவருடைய இதயத்துக்குள் இன்ப சுவையை ஏற்படுத்த அந்த சுவை மிகுந்த எண்ணத்துடன் இவை யாவையும் சனக மன்னரிடம் அவர் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தார். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் நூற்றி நாற்பத்தி ஒன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்திற்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.